Hi, I am Barveen taj. இன்னைக்கு சைக்காலஜி ஃபேக்டில் ஃபாஸ்டிங் ரிலேட்டடான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபாஸ்டிங் இருக்கனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் வருது, நம்ம பாடியில் என்னென்ன சேஞ்சஸ் வருது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபாஸ்டிங்னால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பெனிஃபிட் வந்து ஆட்டோஃபேகி. அதாவது நம்ம பாடியில் வந்து நிறைய வந்து டெத் செல்ஸ் அல்லது டேமேஜ் செல்ஸ் இருக்கும். இந்த டேமேஜ் செல்ஸ்லாம் வந்து என்ன செய்யும்னா புது செல்லாக வந்து ரீஜெனரேட் ஆகும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டிங் டைம் தான் ஆகும். இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆட்டோஃபேகின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆட்டோஃபேகி ப்ராப்ளம்னா மெமரி பவர். இப்போது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஃபாஸ்டிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஸ்டடீஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டடீஸை வந்து எப்படி பிரிச்சுக்கிடணும், ஃபாஸ்டிங் டைமில் படிக்கக்கூடிய டிப்ஸ்லாம் நான் பார்த்தோம். ஸோ இந்த ஃபாஸ்டிங் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மெமரி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ண, அதாவது மென்டல் ஹெல்த், நம்மளோட மைண்ட் ஹெல்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடியில் இருந்த பிரெயினில் இருக்கக்கூடிய எனர்ஜி யூனிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீட்டோன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாஸ்டிங் இருக்கேன்னா நம்மளுக்கு என்ன, இந்த கீட்டோன்ஸ் வந்து ஜாஸ்தியாக ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அதனால நம்மளோட மெமரி பவர் என்னதுன்னா ஜாஸ்தியாகுது. அடுத்த பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங்னால பெனிஃபிட் என்னன்னா ஹார்ட் ஹெல்த். ஹார்ட் ஹெல்த் இப்போ ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை எல்லாம் வருதுன்னா ஹார்ட் பிளாக்கேஜ், அதாவது பிளாக்கேஜ், ஹார்ட் டியூப்ஸ் வந்து என்னது பிளாக்கேஜ் ஆகுறது. இந்த பிளாக்கேஜ் வராமல் என்ன செய்யணும், இந்த ஃபாஸ்டிங் வந்து தடுக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொலஸ்ட்ரால் லெவல் என்ன ஆகுது, கம்மியாகுது. ஸோ இந்த கொலஸ்ட்ரால் வந்து ஹார்ட் பிளாக்கேஜ் மெயின் ரீசன். ஸோ அந்த இதே மாதிரி ப்ராப்ளம். தென் வந்து இன்ஃப்ளமேஷன்ஸ், இந்த ஹார்ட்டில் ஏதாவது இன்ஜுரி வர்றது, இதெல்லாம் வந்து எதுலன்னா இந்த ஃபாஸ்டிங்னால என்ன ஆகுதுன்னா இந்த இன்ஃப்ளமேஷன் இதே மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இந்த ஃபாஸ்டிங் இருக்கனால என்ன ஆகுதுன்னா கம்மியாகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் கட் ஹெல்த். கட்டுனா நம்மளுக்கு ஸ்டொமக்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து என்ன இருக்குன்னா பாக்டீரியாஸ் இருக்கும். எல்லாமே வந்து பெனிஃபிஷியல் பாக்டீரியாஸ், நம்மளுக்கு டைஜஷனுக்கு யூஸ் ஆகக்கூடிய பாக்டீரியாஸ். ஸோ இந்த பாக்டீரியாஸோட எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகுது எப்போ நம்ம ஃபாஸ்டிங் இருக்கேனால. ஸோ நம்மளோட கட் ஹெல்த் அப்புறம் வந்து டைஜஷன் இந்த ப்ராசஸ் எல்லாம் என்ன ஆகுதுன்னா ரெகுலேட் ஆகுது. எதனாலனா இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மூட்டு வலி அதே மாதிரி ப்ராப்ளம்ஸ். இந்த மூட்டு வலி ப்ராப்ளம் எதனா வருதுன்னா இன்ஃப்ளமேஷன்ஸ், அதாவது ஏதாவது இன்ஜுரிஸ், அதுக்கப்புறம் ஸ்வெல்லிங்ஸ் இதெல்லாம் வரதுனால இந்த மூட்டு வலி பிரச்சனை வருது. இந்த ஃபாஸ்டிங் இருக்கனால என்ன ஆகுது, அந்த இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிற இதுக்கு என்ன செய்யணும்னா ப்ராப்ளமே இருக்காது. இந்த ஃபாஸ்டிங் வந்து என்ன செய்யணும்னா அப்படியே ரெடியூஸ் ஆகுது. ஸோ இப்படி ஃபாஸ்டிங்லால நிறைய வந்து என்ன இருக்குன்னா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடுத்தது இன்னொரு பெனிஃபிட்ஸ் நான் சொல்லணும்னா இந்த ஆட்டோஃபேகின்னு ஒன்று சொன்னோமா, அந்த ஆட்டோஃபேகினா அந்த ஓல்டு செல்ஸ்லாம் என்ன ஆயின்னா டெலீட் ஆகிப்போம். அதாவது ஓல்டு செல்ஸ் அழிஞ்சு நியூ செல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுனால என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து கேன்சர் அதே மாதிரிப்பட்ட டிசீஸ்லாம் வர்றது வந்து என்னன்னா கம்மியாகுது இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால. ஸோ ஃபாஸ்டிங்னால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதே மாதிரி இனி ஒரு அடுத்த வீடியோவில் இதே மாதிரி வேற ஒரு கண்டென்ட்டோடு மீட் பண்ணலாம். Thank you.